ஜனநாயகத்தின் மீது இருந்த நம்பிக்கையை மொத்தமா தகர்த்திருக்கு தேர்தல் ஆணையம். இப்படி மக்கள் சொல்லல, எதிர்கட்சி தலைவர் rahul gandhi சொல்லிட்டு இருக்காரு. அதுலயும் அவர் சொல்ற ஒரு குற்றச்சாட்டை தேர்தல் அதிகாரியே ஆமாங்கிற மாதிரி ஒத்துக்கிற மாதிரியான ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, மும்பை மாநகராட்சியில தேர்தல் நடந்துச்சு. இந்த தேர்தல்ல பாஜக மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்று 35 வருஷத்துக்கு அப்புறம் தாக்கரேவுடைய குடும்பத்திட்ட இருந்து மும்பை மாநகராட்சியை பாஜக கைப்பற்றி இருக்கு. இது வரலாற்று வெற்றியா பார்க்கப்படுது. அதுலயும் மராத்தா மொழி பிரச்சனை அங்க பெரிய அளவுல தாக்கரே குடும்பத்தை சார்பா வைக்கப்பட்டுச்சு. இருந்தாலுமே அது எல்லாத்தையும் தகர்த்துட்டு இங்க பாஜக ஜெயிச்சிருக்கு. அதுலயும் தமிழர்கள் அதிகமா இருக்கிற பகுதிகள் எல்லாமே பாஜக ஜெயிச்சிருக்கு. அப்படிங்கிறப்போ அவங்க எல்லாமே கொந்தளிக்க தான் செய்வாங்க. இந்த சூழ்நிலையில தான் இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு ஒண்ணு வந்திருக்கு. தேர்தல்ல வழக்கமா மை வைப்பாங்க, அதற்கு பதிலா மார்க்கர் பயன்படுத்திருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு எல்லாரும் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுலயும் rahul gandhi சொல்றாரு, இந்த ஜனநாயகத்தின் மீது மக்கள் வச்சிருந்த நம்பிக்கையை தகர்க்கிற அளவுக்கு, தகர்க்கிற மாதிரியான ஒரு வேலைய தேர்தல் ஆணையம் செஞ்சிருக்கு அப்படின்னு. வாக்கு திருட்டு அப்படிங்கிறது ஒரு தேச விரோதம், தேச துரோகம் அப்படின்னு தன்னுடைய எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருக்காரு. இப்படி இருக்கும்போது அரசு தரப்புல, அதாவது தேர்தல் ஆணைய அதிகாரி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த பர்மனன்ட் மார்க்கர் பயன்படுத்துறது அப்படிங்கிறது 2011ல இருந்தே இருக்கு. இப்ப நாங்க பயன்படுத்தல, 2011ல இருந்தே நாங்க பர்மனன்ட் மார்க்கர் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த பர்மனன்ட் மார்க்கர்ங்கிறது அழிக்கவே முடியாதது. இங்க் எப்படியோ அதே போல பர்மனன்ட் மார்க்கரும் ஒரு தடவை வச்சுட்டோம்னா அழியாதது அப்படின்னு மாநில தேர்தல் அதிகாரி தினேஷ் வாக்மரே விளக்கம் அளிச்சிருக்காரு. சரி, அதிகாரி இப்படி சொல்லிட்டாரு. அங்க இருக்கிற ஆளும் கட்சியான பாஜக மாநில முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் அவரு என்ன சொல்லுவாருன்னு பார்த்தா, இதுக்கு முன்னாடி கடந்த தேர்தல்லையும் இதே போல தான் நடந்துச்சு, இப்ப மட்டும் என்னமோ புதுசா நடக்கிற மாதிரியே சொல்றாங்க, இதுக்கு முன்னாடியே எல்லாம் நடந்துட்டு தான் இருந்துச்சு, தோல்வியை மறைக்கிறதுக்காக இப்படி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க அப்படின்னு அவரு ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்காரு. இதே போல பாஜகவினர் பலரும் பல்வேறு தரப்பினரும் சொல்றாங்க, கேரளாவுல எலெக்ஷன் நடந்துச்சு, அப்போ நீங்க வந்து ஜெயிக்கும் போது எல்லாம் தேர்தல் ஆணையம் சிறப்பா செஞ்சதுன்னு சொல்லி சொன்னீங்க. ஆனா மகாராஷ்டிராவுல உங்களுக்கு பின்னடைவு ஏற்பட்டுச்சுன்னா இதுக்கு காரணம் SIR தான் பிரச்சனை, தேர்தல் ஆணையம் பின்னோக்கி செல்லுது, தேர்தல் ஆணையம் ஆளுங்கட்சிக்கு ஆதரவா செயல்படுது, இப்படியெல்லாம் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறீங்களே அப்படின்னு rahul gandhiக்கு பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் தேர்தல் அதிகாரி ஒரு வார்த்தை சொல்லியிருக்காருல்ல, நாங்க பர்மனன்ட் மார்க்கர் பயன்படுத்திருக்கோம் அப்படின்னு. அப்போ rahul gandhi சொல்ற அந்த குற்றச்சாட்டு உண்மைதானே, அவங்க பர்மனன்ட் மார்க்கர் பயன்படுத்திருக்காங்க அப்படிங்கிறது உறுதி அவங்களே அதிகாரியே ஊர்ஜிதப்படுத்தியிருக்காங்க. அப்படிங்கும்போது இதுல முறைகேடு நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கத்தானே செய்யும் அப்படின்னு எதிர்கட்சியினர்லாம் கேள்வி எழுப்புறாங்க. இருந்தாலும் இது முறைகேடா இல்லையா அப்படிங்கிறது அவங்க நீதிமன்றத்துல போயிட்டு முறையிட்டு வழக்கு தொடக்கும் போதுதான் தெரிய வரும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த பர்மனன்ட் மார்க்கர் பயன்படுத்தினது முறைகேடா அல்லது அதிகாரி சொல்றது போல வழக்கமா செயல்படுத்துறது தான் அப்படின்னா கடந்து போயிடணுமா, அல்லது வழக்கு தொடுத்து இந்த தேர்தலை செல்லாதுன்னு சொல்லிட்டு திரும்ப புதுசா தேர்தல் நடத்தணும், அதற்கு எதிர்கட்சியான காங்கிரஸ், உத்தவ் தாக்கரே இவங்கெல்லாம் வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத பதிவிடுங்க.